நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த விஷயத்த. நாம வந்து முக்கியமா குருமார்களுடைய வரலாறு படிங்க, கிருஷ்ணனை படிங்க, கிருஷ்ணன் is a குரு. புத்தனை படிங்க, புத்தன் is a Guru. Jesus குருவா இருக்கிறது என்ன? ஒரு குருநாதரா இருக்கக்கூடிய அந்த லெவல் என்ன? ஒஸ்தாத் அப்படின்னு சொல்றோம்ல, காது பிடிப்பாங்க பாடகர்கள் எல்லாம், பேர் சொல்ல மாட்டாங்க, குருமார்களுடைய பேர் சொல்ல மாட்டாங்க, டக்குன்னு காது பிடிச்சிருவாங்க. காது பிடிக்கிறது என்னது? அது குருமார்கள் நமக்கு என்ன சொல்லி தருகிறார்கள்? நான் ஒரு எச்சில் துப்பினா நமக்கு துப்புறவன் கொஞ்சம் தான் துப்புறான், நமக்கு உடம்பு முழுக்க எச்சில் ஆயிருமே. நம்ம அவன் கொஞ்சம் தான் கசப்பை கொடுக்குறான், உடம்பு முழுக்க கசப்பாயிருமே உடனே. யார் எதை செய்தாலும் என் நிலையிலிருந்து மாற மாட்டேன். A man of a woman of no mood. அந்த நிலையில நீங்க நின்னுட்டு இருந்தீங்கன்னா you are standing in a குரு பீட்டம். அந்த குரு பீடத்துல உட்கார்ந்து கொண்டுதான் அவர் எவ்வளவு அழகா சொன்னாருங்க கர்னல், நீ உன் நாட்டிற்காக இறக்காதே, நீ யாரோடு போராடுகிறாயோ அவன் அவன் நாட்டிற்காக செத்து போகட்டும். என்ன வார்த்தை அது! குருவாசகம், இது குருவாசகம். உயிரோட இருந்தா தானே நாட்டுக்கு நீ உழைக்க முடியும். நீ உயிரோட இரு, எவன் உன்னோட போராடுறதுக்கு வந்தானோ அவன் அவன் நாட்டுக்காக செத்து போகட்டும்னு சொல்லிட்டு ஏறி விளையாடுறான்னு சொல்றது இருக்குல்ல, குருவாசகம். நமக்கு குருவாசகங்கள் தான் தேவை. குழந்தைகளை நாம் எப்படி வழிபடுத்த போகிறோம்? இன்னைக்கு இருக்கிற குழந்தைய வழிபடுத்துறதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை, அவ்வளவு சுலபம் இல்லை. எனக்கு 45 வயது கடந்திருக்கிறது. என் அம்மா 79 வயசு. என் அம்மாவுக்கு கண் கலங்க நான் இந்த வயசுலயும் எனக்கு கொலை நடுங்கி கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துடும். கிட்டே போக மாட்டேன், தூரமா பார்த்து நின்றுட்டு இருப்பேன். அம்மா ஏன் கலங்கி நிக்கிறாங்க? அப்புறமா தான் தைரியத்தை வரவழைச்சிட்டு தான் கிட்டேயே போவேன். நான் கிட்ட போய் கூட என்னால பேசிட முடியாது. அந்த துயரத்தை கூட நான் இருக்கிறேம்மான்னு பக்கத்துல நிக்க முடியுமே தவிர என்னால பேசிட முடியாது. அப்படிப்பட்ட பேரண்டிங் நமக்கு கிடைச்சது. நான் முந்தா நேத்து அழுதுட்டு இருக்கிறேன் எங்க அப்பா ஞாபகத்துல. என் புள்ள மேடம் வந்து நின்னு கேட்கறான், what happen? நல்லா தானே இருந்த காலையில இருந்து, சொல்லு, அழுற? எனக்கு எங்க நான் கவலைப்பட்டேன் தெரியுமா? என்கிட்ட இப்படி பேசுறியடா நீங்கிறது இல்ல, அவன் புள்ள அவன்கிட்ட எப்படி பேசுவான்? இல்ல எங்க இருக்கு பாடி லாங்குவேஜே இல்ல மேடம். இன்னைக்கு குரு வந்தார்னா, டீச்சர் வந்தாங்கன்னா நடுங்க, இங்கேயே இங்கேயே நடுங்க நமக்கு. ஒரு டீச்சர் எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க மேடம், என்கேடி ஸ்கூல்ல தான் இப்படி வச்சுப்பாங்க வந்துட்ட, கொஞ்சம் அடாவடியான பொண்ணு தான் வச்சுக்கோங்க.
அப்படிம்பாங்களா? அப்படின்னு பார்ப்பேன். அழகா இருப்பாங்க, இந்த மாதிரி மேடம் மாதிரியே இருப்பாங்க. ஆனா இவ்வளவு அன்பா பேச மாட்டாங்க. ஹோப்லெஸ் அப்படிம்பாங்களா? பயமா இருக்குங்க. திட்டுற டீச்சர் தான். டீச்சரை பார்த்தாலே நடுங்கும், பதில் சொல்ல வராது. ஆனா ப்ரூவ் பண்ண நானு, அவங்க வளர்ப்பு தான். உருப்பட மாட்டேன்னு சொன்னாங்க, அவங்க வளர்ப்பு தான். அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னால அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். அவங்க தான் என்கிட்ட சொல்லி, அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அந்த டீச்சர் தான் என் குரு. பின்னால் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பேன். சுல்தானா அப்படிம்பாங்க, எந்திரிச்சு நிற்பேன். பேசாதே. மீசப்பேட்டக்காரி நான். இந்த இங்க இருக்கல மீசப்பேட் தான் என் ஊர். இப்படியே பார்ப்பேன். இங்க வரும் வார்த்தை, யாரை பார்த்து பேசாதேங்கிறாங்க? பேசுறதுக்கே பிறந்தவன் நான். என்ன பார்த்து பேசாதங்கிறீங்க? சொல்ல மாட்டேன், பழைக்க தெரியும். இங்க இருக்க எல்லா வார்த்தைகளும் இங்க என்ன வரணும் அப்படிங்கிறது இங்க அனுப்பிடுவேன். இங்க அனுப்பி இங்க வடிகட்டிட்டு அப்புறமா தான் இங்க இருந்து வரும். ஆசிரியர்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அதெல்லாம் சொன்னாங்க, பேசாதேன்னு சொன்னாங்க. பேசாதேன்னு சொன்ன டீச்சர் எனக்கு சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? ஆகாத டீச்சர் தான், கோபமா இருக்கிற டீச்சர் தான். எங்க பேசணுமோ அங்க பேசு, எங்க பேசக்கூடாதோ அங்க பேசாத. அங்க பேசுறத நிறுத்தின, இதோ இங்க பேசிட்டு இருக்கேன். டீச்சர்ஸ்.